அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, உங்களுடைய எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் இத்தனை நாள் நடக்கவே இல்லை, எங்களுடைய சில வேண்டுதல்கள் பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டோம் ஆனால் நடக்கலை அப்படின்னு இருந்தாலும் பதினோரே நாளில் உங்களுக்கு அது நடக்கிறதுக்கான மிக அற்புதமான விநாயகருடைய ஒரு வழிபாட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். கேட்டதை கொடுக்கக்கூடிய, நம்ம நினைக்கிறது எல்லாமே நடத்தி வைக்கக்கூடிய மிக அற்புதமான கடவுள் யாருன்னு கேட்டால் விநாயகர் தான். விநாயகர்கிட்ட நம்ம வாய் விட்டு எந்த வரங்கள் கேட்குறோமோ அந்த வரத்தை அவர் அப்படியே நமக்கு கொடுத்துருவார். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு கடவுள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பிள்ளையாருடைய ஒரு உருவப்படம் இருக்கும். எல்லாருடைய குடும்பத்திலும் பிள்ளையாருடைய படம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு இந்த பரிகாரத்துக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா ஒரே ஒரு பிள்ளையார் படமும் மஞ்சளும் குங்குமம் மட்டும் போதுங்க. வேறு எந்த வித இதுவுமே கிடையாது. எப்படிப்பட்ட கோரிக்கைகள் இத்தனை நாள் தடப்பட்டுக்கிட்டே இருக்க ஒரு காரியம், நல்ல ஒரு ஜாப் கிடைக்கிறது, இல்லை குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு குழந்தை பிறக்கணும், இல்லை வேலை வாய்ப்பு, இல்லை தீராத நோய்கள், என்ன ஒரு வேண்டுதல்கள், ஏதாச்சும் ஒரு தடங்கல்கள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. சில விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம், ஆனால் ஏதாவது ஒரு முட்டுக்கட்டைகள், தடைகள், அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. அப்படி உங்களுடைய மனசில் ஏதாச்சும் ஒரு கோரிக்கைகள் உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை பதினோரு நாள் பிள்ளையாருக்கு மட்டும் செஞ்சு பாருங்களேன். நிச்சயம் பிள்ளையாருடைய அனுகிரகத்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. இது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு உண்மையான ஒரு கருத்து. அப்படி நம்பிக்கையோடு உள்ள இந்த ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறீங்க. இதற்கு நம்ம காலையில் ஏந்திரிச்சோன்னே குளிச்சு முடித்து நம்ம எப்பயும் போல் சுத்தபத்தமாக சுவாமி ரூமில் ஒரு விளக்கு வைக்கணும். இதுக்கு வந்து நம்ம ஆண்களும் பண்ணலாம் அந்த பரிகாரத்தை, பெண்களும் பண்ணலாம். நம்முடைய எந்த வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இருக்கலாங்க. குடும்பத்தில் யாருக்காச்சும் ஏதாச்சும் நடக்கணும்னா சம்மந்தப்பட்டவங்க தான் செய்யணும்னு தெரில. உங்களுக்கு மகனுக்கோ மகளுக்கோ இல்லை கணவருக்கோ இல்லை மனைவிக்கோ யாருக்காக வேணாலும் நம்ம அவங்கள நினச்சிட்டு ஒரு பிள்ளையார்கிட்ட இந்த இதை வேண்டுதல்கள் வைக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு சந்தனம் குங்குமம் மட்டும் போதும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. சந்தனத்தை இதுக்காக புதுசாக ஒரு சந்தனம் வாங்கிக்கிட்டால் கூட பரவாயில்ல. சந்தனத்தை நீங்கள் ஒன்று உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்ததுன்னா பன்னீர் ஊற்றி குழச்சிக்கலாம். இல்லைம்மா பன்னீர்லாம் எங்கள் வீட்டில் இல்லை, வெறும் தண்ணி தான் இருக்குன்னு இருந்தாலும் பரவாயில்ல, வெறும் தண்ணி ஊற்றி குழச்சி வச்சுக்கோங்க. இது எப்படி நம்ம பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, முதல் நாள் பிள்ளையாருடைய ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவில் பாதத்திலிருந்து ஆரம்பிக்கணும். அதாவது கீழேருந்து மேலாக ஆரம்பிக்கணும். பாதத்தில் ஃபஸ்ட்டு நாள் ஒரே ஒரு சந்தனப்பொட்டு ஒரு குங்குமம், இது மட்டும்தான் வைக்கணும், வேறு எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு இஷ்டப்பட்ட பூ வைக்கலாம், சுவாமிக்கு நிவேதனமாக ஏதாவது வைக்கலாம். உங்களுக்கு என்ன முடியுது, எதுவுமே இல்லாட்டி கூட ரெண்டு உலர் திராட்சை வைக்கலாம், வாழைப்பழம் வைக்கலாம், அது மாதிரி வைக்கலாம். இல்லை எங்ககிட்ட பூ இருக்குது, சுவாமிக்கு பூ வைக்கலாம், அருகம்புல், உங்களுடைய அதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த ஒரு பரிகாரத்துக்கு அந்த ஒரு சந்தன பொட்டும் ஒரே ஒரு குங்குமம், அதுவும் பிள்ளையாருடைய பாதத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கணும்.
அதுக்கப்புறம் வச்சதுக்கப்புறம் ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி போற்றி, ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி போற்றி அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை கண்டிப்பாக சொல்லிதாங்க ஆகணும். இதுக்கு வந்து மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கூட ஆகாது. இந்த ஒரு ஸ்லோகமானது நமக்கு உள்ள விக்னங்கள், நமக்கு முட்டுக்கட்டைகள், தடைகள் இது என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்கக்கூடிய மிக அற்புதமான ஒருவரி மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு விளக்கு ஏற்றி சுவாமி நல்லா ஆத்மார்த்தமாக நமஸ்காரம் பண்ணி உங்களுடைய என்ன கோரிக்கைகளோ அதை சுவாமிக்கிட்ட நீங்கள் சொல்லிட்டு எப்பயும் போல் உங்களுடைய ரொட்டீன் லைஃப், ஆஃபீஸ் போகிறவங்க போகலாம், வீட்டில் இருக்கிறவங்க மற்ற வேலைகள் அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி அடுத்த நாள் முதல் நாள் ஒரு பொட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பொட்டுக்கு மேலே, அதாவது நம்ம ஃபஸ்ட் நாள் கீழேருந்து ஆரம்பிக்கிறோம், பாதத்துலேருந்து பாதத்துக்கு கொஞ்சம் மேலே இன்னொரு பொட்டு, இதே மாதிரி மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு இதே மாதிரி இதே மாதிரி ஸ்லோகம் ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி உங்களுடைய என்ன கோரிக்கை, ஒரே கோரிக்கைகள் தான் இருக்கணும், பதினோரு நாளும் ஒரே கோரிக்கைகள். இதே மாதிரி பதினோரு நாள் பதினோரு பொட்டு விநாயகருடைய பாதத்திலிருந்து அப்படியே மேல் பக்கமாக அப்படியே போயிட்டு அவருடைய தும்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, தும்பிக்கையில் வந்து அந்த பொட்டு முடியணும். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இப்படி வச்சுருங்க. வைக்கிற இந்த பொட்டோட அந்த ஷேப் இருக்குது, அந்த வடிவம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பார்க்க அதை நம்ம பார்த்தா நமக்கு ஓம்ங்கிற ஒரு வடிவம் தெரியும். ஏன்னா பிள்ளையாருடைய அந்த வடிவமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓம்ங்கிற அந்த ஒரு இதில் இருக்கும். அதே மாதிரி இருக்கிற மாதிரி அந்த பொட்டு நீங்கள் அழகாக வச்சுருங்க. இது மட்டும்தாங்க, இவ்வளோ தான் இந்த ஒரு சின்ன ஒரு பரிகாரம். இப்போ இது வந்து ஒரு நமக்கு வந்து பதினோரு நாளில் சிலருக்கு நடக்கும், சிலருக்கு கர்ம வினைகள் காரணமாக சில தாமதம் ஆகலாம். அப்போ நீங்கள் இருபத்தி ஒரு நாள் கூட வச்சுக்கலாம், அது அவங்கவுங்களுடைய இது. அப்படியே நீங்கள் உங்களுடைய பையனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் இப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லாட்டி க உங்களுடைய ஹஸ்பண்ட்க்கு இன்கம் நல்ல பணங்கள் குடும்பத்தில் வருமானங்கள் வரணும், அது மாதிரி ஆரம்பிச்சு இருபத்தி ஒரு நாள் நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். இப்படி நீங்கள் இந்த கோரிக்கைகளை நீங்கள் வச்சுட்டு பிள்ளையார்கிட்ட இந்த ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சு பாருங்களேன், நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்குங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. அதையும் மீறி நம்முடைய கர்மா, நமக்கு நேரம் சுத்தமாக சரியில்லை, நம்முடைய போராத காலம், நம்முடைய வேண்டுதலே நமக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னா திருப்பி பிள்ளையாருக்கு வச்ச குங்குமம் மஞ்சள் இதெல்லாமே தொடச்சிட்டு திருப்பி ஒன்றுலேருந்து, அதாவது கீழேருந்து பாதத்துலேருந்து ஆரம்பித்து திருப்பி நீங்கள் இதே ஒரு இந்த ஒரு பரிகாரத்தை மீண்டும் மீண்டும் செஞ்சு பாருங்கள். செய்ய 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 கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். நம்ம செய்ய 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 பிள்ளையாருடைய மனமானது குளிர்ந்து நமக்கு எப்படிப்பட்ட முட்டுக்கட்டைகள் தடைகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் தவிடு பொடியாய் நமக்கு கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அதோடு கூட நம்ம இந்த பிள்ளையாருடைய பதினாறு போற்றிகள், அதாவது கணபதியோட பதினாறு திருவடிவங்கள், அதனுடைய தமிழ் போற்றிகள் நம்ம இந்த இதில் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் கூடுதலாக நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பரிகாரத்துக்குன்னு கிடையாது. டெய்லி சுவாமிக்கு விளக்கு வைக்கிறப்ப ஃபஸ்ட் நாள் சொல்கிறப்ப கொஞ்சம் உங்களுக்கு அது மனப்பாடமாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஆனால் நம்ம டெய்லி சொல்ல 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 நம்முடைய அந்த ஃபுல் அந்த வரிகளானது நல்ல மனப்பாடமாயிரும், நல்ல ஈஸியாக இருக்கும் சொல்கிறதுக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான மந்திர வரிகள். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கணபதியோட பதினாறு தமிழ் போற்றிகள், பதினாறு வடிவங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வடிவத்துடைய தமிழ் போற்றிகள், அதாவது எல்லா கணபதிக்கும் நம்ம வந்து ஒரு அர்ச்சனை பண்ணுற மாதிரி, எல்லா வடிவத்துக்கும் அர்ச்சனை பண்ணுற மாதிரி அப்படிப்பட்ட மந்திர வரிகள் பார்க்கலாம். பால கணபதியின் அருட்பதமலர்கள் போற்றி, பகர்தருண கணபதியின் பாதங்கள் போற்றி, சீலபக்த கணபதிதம் சீரடிகள் போற்றி, சீர்வீர கணபதியின் சேவடிகள் போற்றி, மேல்சக்தி கணபதியின் மெல்லடிகள் போற்றி, மிளிர்துவிஜ கணபதியின் மென்கழல்கள் போற்றி, பால்சித்தி கணபதியின் பதமலர்கள் போற்றி, உச்சிஷ்ட கணபதியின் உயர்த்தாள்கள் போற்றி, இன்பதரும் விக்னராஜர் இணையடிகள் போற்றி, எழில்சுப்ர கணபதியின் ஈரடிகள் போற்றி, கண்ணடத்து ஹேரம்பர் கழனிகள் போற்றி, கவின்லட்சுமி கணபதியின் கழமலர்கள் போற்றி, நன்மகா கணபதியின் இணையடிகள் போற்றி, நல்விஜய கணபதியின் சேவடிகள் போற்றி, இன்ப நிறுத்த கணபதியின் இருத்தாள்கள் போற்றி, ஊர்த்துவ கணபதிதால் போற்றி போற்றி. இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தையும் இந்த பரிகார முறையையும் நாளை சங்கடஹர சதுர்த்தி, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்லேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிச்சயம் உங்களுடைய தீர்க்க முடியாத கடன், தீர்க்க முடியாத கர்ம வினைகள், இல்லை நடக்காத காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நாளைய தினத்தில் நம்ம பரிகாரத்தை ஆரம்பித்து செஞ்சு பாருங்கள். நிச்சயம் கணபதியோட அருளால் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு என்ன தடைகள், த முட்டுக்கட்டைகள் எதுவாக இருந்தாலும் தவிடு பொடியாகி உங்களுடைய காரியங்கள் நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல முறையில் உங்களுக்கு பலனளிக்கும். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.